லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
எஸ்ஐஆர் அப்படின்னா எப்பயுமே ஒரு சலசலப்பு தான். இப்போ புதுசாக அந்த எஸ்ஐஆர் படிவத்தை கொண்டு வந்ததுனால நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்துக்குது.
ஆமாம்,
உங்கள் அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்துருங்க, அதை எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
இல்லை அந்த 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 கூத்தை வந்து இன்றைக்கி நம்ம சொல்லி ஆகணும். ஏற்கனவே நம்ம மூத்தவர் பெரியவர் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி கிருஷ்ணதாஸ் காந்தி அவர்களை வச்சு ஒரு உரையாடல் நடத்தணும் இந்த அனுபவத்தை பற்றி.
ம் ம் ம்
இப்போ அந்த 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 மிருகம் ஓடுங்க ஓடுங்க, அந்த மிருகம் உங்களை நோக்கி தான் வருது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நானும் தனிப்பட்ட முறையில் அந்த அனுபவத்தை பார்த்து என்ன தாண்டா அந்த எஸ்ஐஆர்னு போய் எல்லா படிவத்தெல்லாம் நிரப்பி வாங்கி கொண்டு போய் கொடுத்தால் அது வந்து ஒரு பெரிய சுத்தலில் விடுது.
கோப்பை உங்களை தாக்க வருது. ம் ம் ம்
சொல்லப்போனால் அங்கே அந்த அனுபவத்தை பற்றி சொன்னீங்கன்னா மக்கள் உண்மையிலே பாவங்க. உண்மை சாதாரண மக்கள் உண்மையிலே பாவம்.
இல்லை, எந்த மக்கள் பாவம்?
எளிய மனிதர்கள் தான், சாதாரண மனிதர்கள், எளிய மனிதர்கள்
ம். ஏன்னா அரசு கொண்டு வர நலத்திட்டங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த நடுத்தர வர்க்க மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க.
அல்ல அவங்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம்
இந்த விஷயத்தில் வந்து அடித்தள மக்கள் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க.
ம்
ஏன்னா இது அடிப்படை இதாக சொல்லிடுவோமே, இப்போ எஸ்ஐஆர் அப்படிங்கிறத ஒன்று எதுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா, பீகாரில் அவங்க பண்ணாங்க.
ம்
அங்கே வந்து இதே மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணாங்க. பெரிய அளவில் நாடு முழுக்க பெரிய பதட்டமும் பரபரப்பும் உண்டாச்சு. அங்கே ஒரு 65 லட்சம் வாக்காளர்களுடைய இது காணாமல் போச்சு.
நீக்கிட்டாங்க.
அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுடைய தேர்தல் நெருங்குது, இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் எல்லாம் சரி தான். இப்போ அது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் நடத்துனாங்க. இந்த வாக்காளர் சரிபார்ப்பு இந்த பணிகள்லாம் பண்ணாங்க. எல்லாருடைய வாக்குகளும் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் தான் அதை செக் பண்ணியிருக்கணும், சரியாக இருக்கா தப்பாக இருக்கா, இறந்தவங்க யார் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் செஞ்சு அதையும் செஞ்சு அந்த வேலையும் முடிச்சிட்டீங்க. இப்போ மறுபடியும் திரும்ப எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வர்றீங்க. அதுக்கு அவங்க வச்சிருக்கிற அளவுகோல் இருக்குல்ல, அதுதான் மக்களை வந்து படுத்தி எடுக்கு. வெறுமனே நீங்கள் எப்பா திரும்ப மறுபடியும் ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணுங்கப்பா, வேறு கொடுங்க, ஃபோட்டோ ஒட்டி கொடுங்க, உங்களுடைய விவரங்கள் வேணால் உங்கள் அம்மா அப்பா கரெக்டாக பேரெல்லாம் எழுதி கொடுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இதில் 2002 2005ன்னு ஒரு இதை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த 2002 2005ங்கிறது வந்து 7 கடல் 7 மலை தாண்டி அப்படியே போய் கிளிக்குள்ளே இருக்கிற உயிரை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று இணையம் வந்து சரியாக வந்து சுத்த மாட்டுக்கு, அது ஒர்க் ஆக மாட்டுக்கு. அப்புறம் வந்து ஒர்க் ஆனாலும் நீங்கள் உள்ளே போய் உங்களுடைய மாவட்டம் மாநிலம் இதெல்லாம் கொடுத்து எடுத்து அந்த எந்த வாக்குச்சாவடியில் உங்களுடைய பெற்றோர் வந்து 2002 ஓட்டு போட்டுப்பாங்கன்னு எப்படி தெரியும்?
தெரியல.
அதுவும் இல்லாமல் ஒரு நிரந்தரமாக ஒரு சிறு பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இடம்பெயர்ந்துக்கிட்டு இருக்கவங்க, நகரத்துக்கு இடம்பெயர்ந்து பிழைக்க வந்தவங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்களுக்கு ஊரில் வாக்கு இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு இங்கே இருக்கும். அப்போ ரெண்டையும் வந்து பதிவு பண்ணணும். அதுக்கு ஊருக்கு போய் அவங்க போய் அந்த வாக்கை வாங்கணும். அது இந்த மாதிரி நிறைய நடை
நீங்கள் சொல்கிற இந்த சிக்கலெல்லாம் சீர்படுத்துறதுக்காக இந்த படிவத்தை கொண்டு வந்திருக்கான்.
இல்லை ஐயா சாமி, அதான் அந்த சிக்கலெல்லாம் சீர்படுத்துறதுக்கு இல்லை, சோழியை முடிக்கிறதுக்கு தான் அந்த படிவத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இப்போ அரசியல் ரீதியாக இதை சங்கிகளுடைய சதி திட்டம், செயல் திட்டம் அப்படின்னு விமர்சனம் பண்ணாலும் கூட இதில் கொஞ்சம் கூட ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இதில் விழுந்துட்டாரோ அப்படின்னு எனக்கு உண்மையில் வருத்தமாக இருக்குது. நியாயப்படி எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை எதிர்க்கணும். ஏன்னா இதில் பெருவாரியாக வாக்குகள் பறிபோக போகிறது அதிமுகவினர் வாக்குகளாக தான் இருக்க போகுது. பெரிய அளவில் விழிப்புணர்வு இல்லை. திமுக என்னதான் வந்து எஸ்ஐஆரை எதிர்ப்பதாக திமுகவும் கூட்டணி கட்சிகளும் ஆமாம் அவங்க போராட்டம் நடத்தினாலும் கூட களத்தில் வந்து தங்களுடைய ஆட்களை, ஏன்னா அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்காங்க, கட்சிக்காரங்களை எல்லாம் அனுப்பி டக்கு டக்குன்னு பண்ணுங்கப்பா அப்படின்னு கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க.
ஆனால் களத்தில் வேலை செஞ்சுறாங்க.
அதிமுக தான் பல்ல கட்டிட்டு இருக்க போகிறோம், வாக்குகள் பறி போக போகுது, இதான் நடக்க போகுது. இந்த விவரம் தெரியாமல் இதை எஸ்ஐஆரை நீங்கள் கொண்டு வர்றீங்களா? பிற தேர்தல் முடிஞ்ச பிறகு பண்ணுங்க, இல்லைன்னா தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னாடி செஞ்சுருக்கணும். இந்த காலம் குறைவு.
இந்த காலம் ரொம்ப குறைவு,
அதுக்கப்புறம் அந்த வச்சிருக்கிற அளவுகோல் வந்து சிக்கலாக இருக்குது. உங்களுடைய பெயரை பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் 2002 போட்டிருந்தால் அந்த இடத்த எந்த இடத்துல போட்டீங்கிற குறிப்பு குறிக்கணும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்குது இதெல்லாம். ஆனால் அதை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. 2002 நீங்கள் கண்டுபிடிச்சி போய் இது பண்ணுறது ஒன்று, கண்டுபிடிக்க 99% கண்டுபிடிக்க முடியாது. உங்களுடைய இதை கண்டுபிடிக்க முடியாது, கடினமாக இருக்குது, கண்டுபிடிக்கிறது கடினமாக இருக்குது.
கடினம், கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டா
கண்டுபிடிக்கிற ஒரு சில பேருக்கு வரல, அதை வச்சுட்டு அவங்க இது பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி யாராக இருப்பாங்கன்னா, ஒரு பகுதியில் இருந்திருப்பாங்க, ஒரு சொந்த வீட்டில் இருந்திருப்பாங்க, குறிப்பிட்ட பகுதியில் அந்த ஒரே ஒரு வாக்குச்சாவடி மட்டும் இருக்கும், அந்த இடத்துல மட்டும் தான் போட்டிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு எளிதாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது.
அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ஆனால் பல இடங்கள்ல இருக்கும், ஒரு மாவட்டத்தில் பல பகுதிகள் இருக்குது, பல வாக்கு சாவடிகள் ஓட்டு போட்ட இடங்கள் இருக்குது. ஒவ்வொன்றையும் நினைவு வைக்கிறதுக்கு சாத்தியம் கிடையாது. 2002 1995 வாக்காளர் அட்டை இருக்குது. இப்போ என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் எடுத்துக்காங்களேன், 1995 எங்கள் அம்மா அப்பாவுக்கு வாக்காளர் அட்டை இருக்குது. அதில் பேர் விவரங்கள் சரியாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த அட்டை தான் இருக்குது. இப்போ அந்த அட்டையோட எண்ணை வந்து நான் 2002 தேடணும்னா என்னால் கண்டே பிடிக்க முடியலங்க. ஆனால் அந்த அட்டையோட எண்ணுக்கு பதிலாக இப்போ பேர் வச்சு தேடினா அது வந்து இப்போ வேறு எண் மாறி இருக்குது. சரி, இந்த வேறு எண்ணை மாறிடுச்சு அப்படின்னா அதை போட்டு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்ணுறது? இப்போ நான் இணையத்தில் இருக்கக்கூடியவன், இணையத்தில் புழங்கக்கூடியவன், இந்த டேட்டாஸ் எடுக்கக்கூடியவன், எனக்கு தனிப்பட்ட வகையிலே வந்து நான் வந்து இதில் வந்து இவ்வளோ சிக்கலை சந்திக்கிறேன்.
உங்களுக்கே எவ்வளோ கடினம்.
இப்போ நான் வந்து வேறு வழி இல்லாமல் நான் வந்து என்ன பண்ணேன், எங்கள் அம்மாவோட வாக்காளர் அட்டை எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து அதில் புது எண்ணு பழைய எண்ணு எல்லாத்தையும் குறிப்பிட்டு கொடுத்துருக்கேன். இப்போ ஏறுனா உண்டு, ஏறலைன்னாலும் இல்லை. திரும்ப மறுபடியும் ஏறலைன்னா மறுபடியும் வந்து புதிய இதாக பண்ணணும். இப்போ எத்தனை பேர் இதுக்கு அலைவாங்க? இப்போ கிராமப்புறங்களில் இன்னொரு சிக்கல், இன்றைக்கி போன அந்த பிஎல்ஓங்கிற அந்த பூத் லெவல் ஆஃபீஸர், அந்த அம்மா அக்கா நீங்கள் யாருன்னு கேட்டேன். நான் சத்துணவில் வேலை பார்க்குறேன் தம்பின்னாங்க. முடிஞ்சா அவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. நான் கேட்குறேன், அக்கா இதை 2002 இந்த அட்டையை வந்து எந்த பூத்தில் போட்டாங்க அப்படின்னு எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், நீங்கள் எதுவும் தனியாக வந்து இதுக்குன்னு கருவி எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நாங்களே எங்கள் ஃபோனில் தான் பார்க்கோம், எங்களுக்கு உங்களுக்கு கிடைக்காத மாதிரி தான் எங்களுக்கு கிடைக்காதுங்காங்க.
இல்லை
என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். உங்களுக்கிட்ட இருந்தால் எழுதி கொடுங்க, இல்லைன்னா இல்லை, இருந்தால் ஏற்றுவோம், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதானுங்காங்க. அப்போ இதில் எவ்வளோ பேருடைய வாக்குகள் வந்து காணாமல் போகுங்க? நீங்கள் வந்து இந்தியர் அல்லாதவர்கள் இங்கே வாக்குரிமை வாங்கிட்டாங்க, அவங்கள ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வர்றீங்க. அதான் வந்து எதையோ விட்டுட்டு எதையோ பிடிச்ச கதையாக இருக்குது. அவங்கள ஃபில்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊரில் 99% பேரை வந்து படுத்துறது. அடிப்படையில் இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, நாட்டு மக்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து அவன் டென்ஷன்லேயே இருக்கணும், பதட்டத்தில் இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் ஆதார் கார்டை கொண்டு வந்தப்போ பார்த்தீங்களா, நாட்டு மக்கள் எல்லாம் வந்து ஆதார் நிலையத்துக்கு போய் வந்து பதிவு பண்ணி ஆகணும், இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் செத்தே போயிடுவீங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னா.
இதுதான் உங்களுக்கு எல்லாம்.
அதே மாதிரி தான் வந்து ஓவர் நைட்டில் வந்து ரூபா நோட்டை தடை பண்ணாங்க. ஓவர் நைட்டு எல்லா பயிலும் ஏடிஎம்ல காசு எடுக்கிறதுல ஆரம்பித்து சிரமப்பட்டாங்க. கொரோனா வந்துச்சு, ஓவர் நைட்டில் வந்து லாக்டவுனை போட்டாங்க. அவன் அவன் நடையாக நடந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து அதில் பாதி பேர் செத்து போனான். இப்படி நாட்டு மக்களை ஏதாவது ஒரு வகையில் வந்து படுத்திக்கிட்டே இருக்கிறது சங்கிகளோட bjp யுடைய அரசியலாக இருக்குது. நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்துட்டீங்கன்னா அரசுக்கு என்னடா கவர்மெண்ட் சரியாக நடக்கலையா கேள்வி வைப்பீங்களே. போடு, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இரு, அவன் அதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளை பற்றி அவன் பேச மாட்டான் அப்படிங்கிறதுக்காக செய்கிறாங்கன்னு தோணுது.
இப்போ இந்தியா ஃபுல்லாக ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, நிறைய ஊழல் வருது, அதை எதிர்த்து தான் வரணும்னு சொல்லி வந்து தான் அந்த 500 1000 நோட்டை வேணான்னு சொல்லி அதை வந்து தடுத்து நிறுத்தினார்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு ஐடென்டி ப்ரூஃபும் கிடையாது, உங்களுக்கு ஒரு ஆதாரம் கொண்டு வரோம், உங்களுடைய கைரேகை கண் எல்லாமே கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப்பாக மாற்றுறதுக்கு பயன்படுத்தப்படும் சொல்லிட்டு ஆதாரம் கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்போ நீங்கள் வாக்கு யார் வேணாலும் வாக்கு போடலான்றதை குடிமக்கள் மட்டும் வாக்கு செலுத்தலாம் அப்படின்றத உங்களை ஃபில்டர் பண்ணி கொண்டு வராங்க. இவ்வளோ நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய இந்த bjp யை நீங்கள் இவ்வளோ வன்மையாக கண்டிக்கிறதுக்கான என்ன நோக்கம்?
இதெல்லாம் நல்ல திட்டங்கள். ஏன் ஆதார் இல்லைன்னா வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆதார் தான் எல்லாம் எல்லான்னீங்க. இன்றைக்கி ஆதார் ஒன்றுமே இல்லை. அது வந்து ஜஸ்ட் வந்து அது ஒரு இதுதான், அது வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய. முதல்ல அது குடியுரிமைக்கான சான்றுங்கிற மாதிரி நீங்கள் பில்டப் பண்ணி கொண்டு வந்தீங்க.
ஆனால் அது இல்லை.
இப்போ அது கிடையாது அப்படின்ட்டீங்க. கட்டாயம் கிடையாதுன்றீங்க. கட்டாயம் கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? எல்லாத்துலையும் எழுத வைக்கிறீங்க. கேட்டால் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லுது அரசு? அது கட்டாயப்படுத்தலை நாங்கங்கிறாங்க. ஆனால் கட்டாயப்படுத்துறீங்க. ஊசி கட்டாயம் இல்லைங்கிறீங்க நீதிமன்றத்தில். ஆனால் கட்டாயப்படுத்தி வெளியே நடக்கிறதுல ஆரம்பித்து எல்லாத்துலேயும் கட்டாயமாக ஊசி போட்டாகணும்னு நெருக்கத்தில் கொடுக்குறீங்க. இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இதில் இருக்குது. நம்ம இந்த 2002 இந்த இதை வச்சு இது ஒரு அளவுகோல்.
ஆனால் இது வந்து என்ன சொல்கிறாங்க, பெருவாரியாக வந்து பீகாரில் யாரும் வந்து நான் வாக்கு செலுத்தலை, இது கொடுக்கலன்னு யாரும் வந்து போராடலையே, யாரும் கேட்கலையே, இதுக்கு எதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் அதே மாதிரி தான் நடக்கும், நீங்கள் ஒன்றும் பாருங்கள் ரிசல்ட் வந்தோன்னே எல்லாரும் வாக்கு செலுத்துவாங்க.
ம் இல்லை, அதை தான் வாக்குகள் பறிபோனவன் வந்து ஒரு அமைப்பாக திரள முடியாது. சரியா? கொந்தளிப்பாக வர முடியாது.
ஓ, அங்கங்கே தனித்தனியாக.
கொந்தளிப்பாக இதாக ஆக முடியாது. அதுவும் இல்லாமல் தேர்தல் முடிஞ்சாச்சா, முடிஞ்ச பிறகு அவன் உட்காந்துருவான், அதிகாரத்தில் உட்காந்துருவான், யாரும் யாரையும் கேட்க முடியாது. இப்போ ஒரு 96 ஓட்டுலேயே எத்தனை ஓட்டுலேயே ஒருத்தர் வந்து ஜெயிச்சார்.
ம்.
அதுக்கு வழக்கு வந்து நடந்துச்சு, உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போச்சு, அது ஆட்சி முடியும் போச்சு. என்ன நடந்துச்சு? அவர் எம்எல்ஏ ஆனவர் எம்எல்ஏ ஆகிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி தான் நடக்கும். இது மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்கள் வந்து அவர்கள் ஒரு அமைப்பாக திரள்றதுக்கான சாத்தியம் இல்லை இந்த விஷயங்கள்ல. இதையெல்லாம் பயன்படுத்தி தான் பீகாரில் செஞ்சாங்க. இதில் அதோடைய மிகப்பெரிய பயங்கரமே இதில் இதுக்கப்புறம் இந்த பீகார் தான் இருக்குது. இப்போ அந்த படிவத்தில் பின்னாடி கொடுத்துருக்கிற குறிப்புகளில் 13வது நம்பர் தான் நமக்கு வந்து டேஞ்சராக இருக்குது. பொதுவாக இந்த 13ஆம் நம்பரை வந்து பேய் படங்களில் வந்து ஒரு இந்த குறியீடாக காட்டுவாங்க.
ம்.
இங்கேயும் அதே 13ஆம் நம்பரை வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பீகார் அந்த இந்த சிறப்பு சீர்திருத்த இதில் அந்த பிரதிநிதிகளில் அதில் விடுபட்டவர்கள் அந்த பெயர்கள் இருக்கவங்க இங்கே வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்குறார்கள்.
வெளி மாநிலத்திலேருந்து இங்கே குடியேறினவங்க வந்து ஃபார்ம் 8 வச்சு நீங்கள் பின் பண்ணி நீங்கள் அதில் வாக்களிக்கலாம் அப்படின்னு கொண்டு வராங்க.
பீகார் ஆ ஆ ஆமாம். இது அதாவது இப்போ இதுதான் சிக்கல். உள்ளூர்காரனுக்கு பிரச்சனை. உள்ளூர்காரன் தான் 2002 அதை கொடு இதை கொடு இதை கொடுன்னு.
ஆனால் அவனுக்கு பிரச்சனை இல்லை, ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு உள்ளே வந்துடுறான்.
இவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆமாம், அதுவும் பீகார்காரனுக்கு பிரச்சனையே இல்லை. பீகார்காரன் ஏன்னா 65 லட்சம் பேரை ஷிஃப்ட் பண்ணணும்ல. இங்கே bjpக்கு ஓட்டு கிடைக்க மாட்டேங்குது, ஓட்டு போட மாட்டேங்கான்.
ம்.
அப்போ அவனுக்கு ஓட்டு வாக்கு வங்கியை கூட்டணும்ல. பீகாரிகள் மட்டும் இல்லை, வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்க தொழிலாளர்கள் வந்து பல லட்சம் பேர் வந்துட்டாங்க.
ம்.
எல்லா மாவட்டங்கள்லேயும் தமிழ்நாட்டின் களக்காடு உள்ளிட்ட கிராமப்புற பகுதிகள் வரைக்கும் வந்துட்டாங்க. விவசாய வேலைகள் செய்கிறாங்க, எல்லா தொழிலுக்கும் வந்துட்டாங்க. இப்போ அவர்களுடைய எண்ணிக்கை பெரிய அளவில் இருக்குது. அவர்கள் நம்மளுடைய காவல்துறையை மிரட்டுகிற அளவுக்கு இருக்குது, காவல்துறையை அடிக்கிற அளவுக்கு போகுது. அவர்கள் ஒன்று திரண்டு அவர்கள் வந்து பெரிய அளவில் பேரணி நடத்துகிற அளவுக்கு போகுது. இதெல்லாம் வந்து தனியாக மும்பையில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்கன்னா அவர்கள் தமிழர்களாக இருக்காங்க. அங்கே வந்து அங்கே உள்ள சட்டத்திட்டங்களுக்கு ஏற்றாப்புல இதாக இருக்கிறாங்க. பெரிய அளவில் அவர்கள் வந்து இந்த தமிழர்களாக ஆர்கனைஸ்ட் ஆகி போராட்டம் நடத்துகிற சூழல்லாம் இல்லை. அவர்கள்
அந்த மாநிலத்தோட அரசுக்கு கட்டுப்பட்டு என்னவா அதை அப்படி இருந்துக்கிறாங்க.
ஆமாம், அந்த தொழிலாளர்களாக இருப்பாங்கன்னு வைங்களேன். இங்கே வந்து இவர்கள் வட இந்திய தொழிலாளர்களாக வந்து ஆர்கனைஸ்ட் ஆகுறாங்க. மும்பை தொழிலாளர்களாக, மும்பை தமிழ் தொழிலாளர்களாக யாரும் அங்கே ஆர்கனைஸ்ட் ஆகிறது கிடையாது.
ம்.
மும்பை தமிழர்களாக சங்கம் வச்சிருப்பான் அந்த மாதிரி தானே இருப்பாங்க இல்லையா. ஒரு பெரிய அளவில் போராட்டம் நடத்தினது இல்லை. எனக்கு தெரிஞ்சு மும்பை தமிழர்கள் ஒரு போராட்டம் பெரிய அளவில் நடத்தினாங்கன்னா அது வந்து ஈழத்தமிழர்களுக்காக வந்து ஆசாத் மைதானில் ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதன் பிறகு மும்பை தமிழர்கள் பெரிய அளவில் தமிழர்களுக்காக அப்படின்னு ஒரு பெரிய போராட்டங்கள் எதுவும் நடத்தியதில்லை, எதுவும் பண்ண மாட்டாங்க.
அதாவது அந்த மும்பை மக்களை எதிர்த்து அவங்க எதுவும் பண்ணல.
அதை விட சேர்த்து மும்பையில் தமிழர்கள் தாக்கப்பட்டால் வந்து இங்கே உள்ள திராவிட அரசுகள் யாரும் வந்து பாஞ்சு போய் அங்கே உள்ள மராட்டிய அரசுகளை நெருக்கல்லாம் பண்ணுறதில்லை. ஆனால் இங்கே பீகாரி வந்து பாதிக்கப்படுறான் அப்படின்னு ஒரு வதந்தி, ஒருத்தன் எவனோ யூடியூப் சேனல்காரன் வதந்தி கிளப்பி விட்டாம்னா பீகார் அரசு அங்கேருந்து ஆள்களை அனுப்புகிறான்.
அங்கேருந்து குழு வரும்,
இங்கே தமிழ்நாட்டில் தமிழனுக்கு செக் பண்ணுறான்.
ஒரு குழு அனுப்பி பார்த்துட்டு வர சொல்கிறாங்க.
இங்கே உள்ள தமிழக காவல்துறை அவன் நம்ப மாட்டேக்கான். தமிழக காவல்துறை அதிகாரிகள் கொடுக்குற, தலைமைச் செயலாளர் கொடுக்குற அறிக்கையை நம்ப மாட்டேக்கான். அங்கேருந்து ஆளை அனுப்பி விடுறான். அப்படி அவர்கள் இங்கே மிரட்டல் பண்ணுற அளவுக்கு, மாநில அரசை மிரட்டுற அளவுக்கு அவர்கள் இருக்காங்க, செல்வாக்காக இருக்காங்க. இங்கே உள்ளூர்காரன் தான் பாதிக்கப்பட போகிறான். இப்போ இதில் சிக்கலே வந்து இந்த பீகார் வாக்காளர்கள் தான். இப்போ அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு 800 பேருன்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ அது வந்து அடுத்தடுத்த நாள் அதில் 800 வந்து 80,000 ஆகலாம், அது கூடுதல் லட்சமாக மாறலாம்.
இன்னைக்கு இணையலாம்,
யாருக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் கடைசி கட்டத்தில் இவர்கள் சேர்த்தது யார் வந்து ஓட்டு போடுறான்னு யாருக்கு சார் தெரியும்? வாக்கு பூத்தில் அதில் வந்து யாரும் போய் குரலும் வாச முடியாது. ஏன் சார் இவர் வந்து பீகாரி இங்கே வந்து ஓட்டு போடுறாருன்னு கேட்கவே முடியாது.
கேட்க முடியாது.
நீங்கள் இவர் யாருன்னு உள்ளே இருக்கிற நம்ம ஆள் வந்து ஏஜென்ட்டும்
அந்த லிஸ்ட்டில் நேம் இருந்தால் போதும், ஓட்டு போடலாம்.
நேம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்க உள்ளே அனுப்பியான்னா குத்த போகிறான்.
எஸ்ஐஆர் சார் இதெல்லாம் ஆமாம் வந்திருக்கு சார் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, குத்த போகிறாங்க. மிகப்பெரிய ஆபத்தாக முடிய போகுது இது. இந்த எஸ்ஐஆருங்கிறது மூலமாக, அதாவது ஒவ்வொரு திட்டமும் நல்ல திட்டமாக தான் இருக்கும். அதை முழுமையாக வந்து இறந்தவர்கள், ஒவ்வொரு மாநிலத்தை விட்டு இடம்பெயர்ந்தவர்கள், வேறு மாவட்டங்களுக்கு இடம்பெயர்ந்தவர்கள், ஒரே வாக்காளர் வந்து பல இடங்களில் இது வச்சிருக்கிறவங்க, வாக்காளர் அட்டை வச்சுருக்கவங்க, அவங்கள வந்து பிரிக்கணும், ஒவ்வொரு பகுதியை கட் பண்ணணும், அதெல்லாம் சரியானது தான். ஆனால் இதெல்லாம் யார் கையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இது சிக்கலே இருக்குது. வாக்குப்பதிவு இயந்திரம் சரியானது தான். ஆனால் அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஒருவரால் தவறாக பயன்படுத்த முடியுமானா முடியுது அப்படிங்கிறது தான் வந்து உலகம் முழுக்க இருக்கிற மற்ற நாடுகள்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இங்கேயும் அது சாத்தியம்தான். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, நுணுக்கமாக அந்த இயந்திரத்தை ஒரு சோதனை பண்ணுற இடத்துல வந்து இவர்கள் வந்து அதை இது பண்ண முடியாத நெட்வொர்க்கில் இல்லாத ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. தவறு செய்யணும்னு நினைக்கிறவன் எப்படினாலும் செய்ய முடியலாம்.
எப்படி
கத்தியை வச்சு நீங்கள் காய்கறியும் வெட்டலாம், கொலையும் செய்யலாம். அதை வந்து செய்யக்கூடிய ஆட்களை பொறுத்து. இப்போ இருக்கிற அரசு ஆட்சியாளர்கள் வந்து அவ்வளோ சாதாரணமான எடை போட முடியாதவர்கள். இவர்கள் என்ன மாறணும் அதை செய்யக்கூடியவர்கள். அதனால தான் இந்த 3 முறையும் வந்து இவர்கள் வந்து அந்த இயந்திரத்தை நம்பியே வந்து அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் வந்து நான் நம்புகிறேன்.
இந்த சனாதனத்தை எதிர்த்து ஆட்சி செய்கிற திராவிட மாடல் அரசை வந்து எப்படி bjp யை உள்ளே விட்டுடும், எப்படி இதை எஸ்ஐஆராக ஏற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதான் இவர்கள் வந்து சனாதனத்தோட கலந்துக்கிட்டவங்க தானே. இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வெளியே வந்து அப்படி எதிர்க்க மாதிரி சொல்கிறது. bjp கொண்டு வர எந்த விஷயத்தை இவர்கள் முழுமையாக வீரியமாக எதிர்த்தாங்கன்னு சொல்லுங்களேன். எதிர்க்கிற மாதிரி நடிக்க தான் செய்வாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இவர்கள் வீரியமாக எதிர்ப்பார்கள், அப்போ வந்து எதிர்ப்பாங்க. ஆனால் இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எதிர்க்க மாதிரி நடிப்பாங்க, மறைமுக அது வேலை நடக்கும். நம்ம வந்து புதிய இந்த கல்வி திட்டம் அதை வந்து எதிர்க்க மாதிரி நடிக்கிறது, அதான் லைஸாக பின்வழியில் இது போவார். ஜவஹர்நேசன் சொன்னார்ல, அதுக்கு இன்னை வரைக்கும் பதில் கிடையாதுல்ல. என்ன மறுப்பு பண்ணாங்க? ஒன்றும் இல்லைல்ல. வெளியே எதிர்க்கிறாங்க, கீழே இருக்க அதிகாரிகள் எல்லாத்தையும் வந்து வேலை வாங்குறதுக்கு இது பண்ணுறாங்க. அரசு அதிகாரிகள் வந்து செய்ய மாட்டேன்னு போராடினா ஒரு அரசு முழுமையாக விரும்பாத பட்சத்தில் அதை எதிர்த்து நிற்கணும். அந்த தொழிலாளர்கள் கூட நிற்கணும்ல. இல்லைன்னா வந்து ஒரு நாடு தழுவிய மாநிலம் தழுவிய அளவில் உங்கள் கட்சி தொண்டர்கள் எல்லாரையும் மற்றவரையும் திரட்டி ஒரு பெரிய அளவில் போராட்டத்தை நடத்துங்க. கிளர்ச்சி, மக்கள் கிளர்ச்சின்னா ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு கிளர்ச்சியை பண்ணுங்க. ஏன் செய்ய முடியாது? அப்போ செய்ய மாட்டாங்க. வெளியே அப்படி சும்மா கணக்காட்டிட்டு இது பண்ணுவாங்க. திருமா அவர்கள் கூட சொல்லியிருக்காருல்ல, நான் போராடுறேன், ஆனால் வந்து நானே வந்து வந்து என்னோட இதை சேர்க்கறதுக்கு எழுதி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்களே. இதுதான் வந்து நிலைமை. மக்களுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னா கூட அதை செஞ்சாக வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக. ஆதாரம் எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இதை எஸ்ஐஆரும் செய்வாங்க. ஆனால் அதில் இவ்வளோ சிக்கல் இருக்குது, ஆபத்து இருக்குது. இப்போ அந்த பீகார் வந்து இங்கே பீகார்லேருந்து வந்த இந்த தொழிலாளர்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்தா அவன் இங்கே வந்து ஒரு இந்த தேர்தல் வரைக்கும் இங்கே இருப்பான், சரியா?
ம் ம்
அடுத்த தேர்தலுக்கு அவன் வந்து மகாராஷ்டிராவுக்கு போகிறான்னு வைங்களேன், மகாராஷ்டிராவுக்கு இந்த வாக்கு மகாராஷ்டிராவுக்கு ஷிஃப்ட் ஆகும்.
ம்
இப்போ இந்த பீகாரில் இங்கே இருக்கிற இந்த தொழிலாளர்கள் இங்கே உள்ள நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவானா?
ம்.
அல்லது திமுகவுக்கு ஓட்டு போடுவானா, அதிமுகவுக்கு ஓட்டு போடுவான், அவன் யாருக்கு போடுவான்? காங்கிரஸ் கூட போட மாட்டான். அவன் பாஜகவுக்கு தான் போடுவான். அவன் சங்கி அரசியலில் தான் இருப்பான்.
எப்படி நீங்களே முடிவுக்கு வந்துடுறீங்க?
அப்படி தான் போடுவான். ஏன்னா அவனுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது யாரோ அவன் தானே இருப்பான். இங்கே பீகார் இங்கேருந்து வட இந்திய தொழிலாளர்களை கூட்டு வர்ற ஏஜென்ட்டுகள் யாருங்கிறது அரசுக்கு தெரியும், மத்திய அரசுக்கு தெரியும். சரியா? அவங்களோட நெட்வொர்க்கில் எத்தனை பேர் நம்ம ஆளுங்க இங்கே இருக்காங்கிறத லிஸ்ட் அவுட் எடுத்தால் ஒரு நொடியில் எடுத்து டீட்டெயில் கொடுத்துட போகிறாங்க.
ம்.
அப்போ எல்லாருக்கும் அசைன்மெண்ட் கொடுத்தால் இது மிகப்பெரிய ஆபத்தாக மாறக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அப்போ இதை வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து கட்சிகளும் கண்டிக்க வேண்டிய விஷயம் ஒரு விஷயம். ஆனால் பழனிசாமி வந்து கூறுகட்டத்தனமாக வந்து bjp கூட கூட்டணி வச்சுக்கிட்டதுக்காக வந்து அவர் அதில் ஒரு தவறு இல்லைன்னு பேசிட்டு அலைகிறாரு. முதல்ல அவருக்கு ஆப்படிக்க போகிறதே வந்து அதிமுக வாக்காளர்களுக்கு தான். இப்போ பழனிசாமி வந்து தானும் கெட்டு பழனிசாமியுடைய குடுமி bjp கிட்ட சிக்கிருக்குங்கிறதுக்காக மொத்த தமிழ் இனத்துடைய தமிழர்களுடைய குடுமியும் அவர்களுடைய வாழ்வு மொத்த தமிழர்களுடைய வாழ்வையும் வந்து சீரழிக்கிறதுக்கு வந்து பழனிசாமி துணை போகிறார். இதில் வந்து இவர் பழனிசாமி பச்சை தமிழர்னு அப்படி நம்ம வந்து தூக்கி வச்சு இவரை உட்கார வைக்கணும். பச்சை தமிழன்னா அதுக்காக வந்து என்ன, நீ வந்து சங்கி கூட சேர்ந்துட்டேன்னா ஒன்று பச்சை தமிழன்னு விட்டுற முடியுமா? குப்பைனா குப்பை தான், நீ யார் கூட இருக்கு அப்படிங்கிறப்ப தான். இப்போ அது இல்லாத பழனிசாமிக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? பழனிசாமிக்கும் தமிழர் அரசியலுக்கு என்ன தொடர்பு இருக்குது? இப்போ கூட அவர் வந்து திராவிடத்தை தான் தூக்கி பேசுகிறார். திராவிட மரபு அதிமுகவிடம் தான் இருக்குன்னு பேசினார். சரி, அது கூட வந்து ஏதோ தேர்தல் இருக்குன்னு பேசுகிறீங்க. bjp சேர்ந்ததுக்காக bjp கொண்டு வர எல்லாத்தையும் வந்து ஆதரிச்சிங்கன்னா திமுக எதிர்க்குன்னா கூட சேர்ந்து நீங்கள் மக்களுக்கு இதுதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் சொல்கிறாங்க. கர்நாடகாவில் அவன் அந்த மண்ணுக்கு பிரச்சனைனா மொத்த பேரும் bjpக்காரன், காங்கிரஸ்காரன், எல்லா பேரும் கன்னடானான் இருக்கான்.
ம்.
கேரளாவில் பிரச்சனைனா மொத்த பேரும் மலையாளியன் இருக்கான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவன் அதிமுககாரன், இவன் திமுககாரன், அவன் பாஜகக்காரன், காங்கிரஸ்காரன் இருக்கான். தமிழனுக்காக எப்போ நிற்பீங்க? தமிழ் மண்ணுக்காக. இது வந்து முட்டாள்தனமான நடவடிக்கை. நாள் நெருங்கி போச்சு. நீ எதிர்க்க கூட இல்லைன்னா கூட உங்கள் ஆளுங்களை வச்சு கரெக்டாக வந்து உங்கள் வாக்காளர்களை பார்த்துக்காங்க, ஏன் பேசஞ்சரை பார்த்துக்காங்கிற மாதிரியாவது முடிவெடுங்கப்பா அப்படிங்கிறதான் இது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.